Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான மதிய நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாட்டை உலுக்கிய அக்குரேகொட துப்பாக்கி சூடு. இலங்கையில் அதிகரிக்கும் வாகனங்களின் தேவை, விலை அதிகரிப்பு குறித்து வெளியான தகவல். மனைவியை உயிரோடு எரித்த கணவன். போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுவோருக்கு சிக்கல். தீவிர பாதுகாப்புடன் இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள I M F முகாமைத்துவ பணிப்பாளர். இலங்கையிலும் அதிரடியாக உயர்ந்த தங்க விலை. இந்தியா நெருக்கம், மாகாண சபை தேர்தல் குறித்து ஜெய்சங்கருடன் ஆலோசனை. நாளை நடைபெறவுள்ள இந்தியா பாகிஸ்தான் போட்டி இலங்கையை வந்தடைந்த குழுவினர். தொடர்வன விரிவான செய்திகள். அக்குரேகொடவில் சட்டத்தரணி ஒருவர் மற்றும் அவரது மனைவி கொலை செய்யப்பட்ட சம்பவம் இலங்கையை உலுக்கியுள்ளது. இந்த நிலையில் குறித்த சம்பவத்தின் எதிரொலியாக இலங்கை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களின் அவசர கூட்டம் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நாளை நடைபெறும் என இலங்கை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் ராஜீவ் அமரசூரிய அறிவித்துள்ளார். இது தொடர்பில் இன்றைய தினம் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், அக்குரேகொட துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக இன்று வழக்கறிஞர்கள் சங்கத்தின் செயற்குழு கூடியது. அதன்படி ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. இது முழு சட்ட சமூகத்தையும் பாதிக்கும் ஒரு சம்பவம். இது எங்கள் நிர்வாக குழுவால் முடிவு செய்யப்பட வேண்டிய ஒன்றல்ல என்று நாங்கள் முடிவு செய்துள்ளோம். எனவே இலங்கை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களின் அவசர கூட்டத்தை நாளை பிற்பகல் மூன்று மணிக்கு இந்த வளாகத்தில் கூட்டுவோம். இலங்கை வழக்கறிஞர்கள் சங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து அந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்படும். இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் இதுபோன்ற ஒரு கூட்டம் கடைசியாக கூட்டப்பட்டது. பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கூட்டத்தை நாங்கள் கூட்டுகின்றோம். பொதுமக்கள் பாதுகாப்பை எதிர்பார்த்து அரசாங்கத்திற்கு வாக்களிக்கின்றனர். ஆனால் இன்று தெருக்களில் நடமாடுவதற்கு கூட பாதுகாப்பு இல்லை என குறிப்பிட்டுள்ளார்.
ஜப்பானில் வாகன ஏல விலைகள் அதிகரித்ததன் காரணமாக உள்ளூர் வாகன சந்தையில் தேவை வேகமாக அதிகரித்து வருவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் உஸ்மான் அலி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரம் சிசி முதல் ஆயிரத்து ஐநூறு சிசி வரையிலான இயந்திர திறன் கொண்ட பிரபலமான நடுத்தர ரக வாகனங்களுக்கான விலைகள் அதிகரித்துள்ளன. அத்துடன் ஹொண்டா வெசல், டொயோட்டோ ரோய்ஸ் போன்ற மாடல்களுக்கு அதிக தேவையுள்ளது. ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள வாகனங்களின் இறக்குமதியில் சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி விதிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இதன் விளைவாக மொத்த சுங்க வரி சுமார் இரண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் அதிகரிக்கும். உலக சந்தையில் விலை அழுத்தம் மற்றும் நாட்டின் நிதி கட்டுப்பாடுகள் ஆகிய இரண்டு காரணிகளும் எதிர்காலத்தில் நாட்டில் வாகனங்களை வாங்கும் திறனை நேரடியாக பாதிக்கும் என குறிப்பிட்டுள்ளார். கணவன் தனது மனைவியை தீ வைத்து எரித்து கொலை செய்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று பரசன் கஸ்வெவ மெதகம பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் பரசன் கஸ்வெவ பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தொரு வயதுடைய பெண் என தெரிய வந்துள்ளது. பரசன் கஸ்வெவ காவல்துறையினர் இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குடும்ப தகராறு காரணமாகவே கணவன் இந்த கொலையை செய்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரை கைது செய்வதற்காக பரசன் கஸ்வெவ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்களை கைது செய்த பின்னர் அவர்களுக்கு பிணை வழங்காமல் வழக்கு விசாரணை நிறைவடையும் வரை தடுப்பு காவலில் வைப்பதற்கான சட்டங்களை உருவாக்குவதில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல இதனை தெரிவித்தார். நாட்டில் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் நபர்கள் கைது செய்யப்படுகின்றனர். இந்த நிலையில் அவர்கள் பிணையில் செல்ல கோரிக்கை விடுக்கும் போது அவர்களுக்கு பிணை வழங்காமல் வழக்கு விசாரணை நிறைவடையும் வரை தடுப்பில் வைக்க முடியுமா என்பது குறித்து தற்போது ஆலோசனைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதற்கமைய எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ள நச்சுப்பொருள் சட்ட திருத்தத்தை மேலும் பலப்படுத்தும் வகையில் திருத்தம் ஒன்றை மேற்கொண்டு வரவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை குற்றச் செயல்களின் மூலம் பெற்றுக்கொண்ட சொத்துக்களை பறிமுதல் செய்யும் சட்டம் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டமைக்கு அமைய நடவடிக்கையினை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். பலத்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் டி டுவெண்டி உலக கிண்ண கிரிக்கெட் சுற்றுத் தொடரில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி நாளை கொழும்பில் நடைபெறவுள்ளது.
இதனை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜாயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த போட்டியில் பங்கேற்பதில்லை என பாகிஸ்தான் அரசு முன்னர் தீர்மானம் எடுத்திருந்தது. எனினும் இலங்கை அரசின் தலையீட்டினால் தீர்மானத்தை மாற்றிக்கொண்டு போட்டியில் விளையாட இணங்கியமைக்கு அனுர அரசாங்கம் பாராட்டுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிராந்திய நாடுகளுக்கிடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் கிரிக்கெட் விளையாட்டை ஒரு பாலமாக பயன்படுத்த முடியும். நாடுகளுக்கிடையிலான நட்புறவை வளர்ப்பதற்கு இலங்கை அரசாங்கம் எப்போதும் தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிராந்தியத்தில் நிலவும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு மத்தியில் இந்த இந்தியா பாகிஸ்தான் போட்டி நடைபெறாத சூழல் காணப்பட்டது. இதற்காக இலங்கை அரசாங்கம் கடந்த சில நாட்களாக பல்வேறு மட்டங்களில் தலையீடுகளை மேற்கொண்டது. அதன் இறுதி முடிவாக தற்போது இப்போட்டியை நடத்தும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பாகிஸ்தான் பிரதமருடன் தொலைபேசியூடாக மேற்கொண்ட விசேட கலந்துரையாடலை தொடர்ந்து பாகிஸ்தான் அரசு உத்தியோகபூர்வமாக தனது பங்கேற்பை உறுதிப்படுத்தியுள்ளது. போட்டி நடைபெறும் தினத்தில் ரசிகர்களின் வருகையினை கருத்தில் கொண்டு விசேட போக்குவரத்து திட்டமும் போலீசாரால் முன்னெடுக்கப்படவுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று அடிக்கடி மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் ஐம்பது மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். அத்துடன் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். குறிப்பாக சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களில், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய, சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களில் சில இடங்களில், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் எதிர்வரும் நாட்களில் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி எதிர்வரும் திங்கட்கிழமை அந்த நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலீனா ஜோர்ஜீவா இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார். மூன்று நாட்கள் விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நாட்டிற்கு வருகை தரும் அவர் எதிர்வரும் புதன்கிழமை வரை இங்கு தங்கியிருப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அவர் இலங்கையில் தங்கியிருக்கும் காலப்பகுதியில் டித்வா சூறாவளியினால் நாட்டிற்கு ஏற்பட்ட சேதங்கள் குறித்து அவதானிக்கவுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் இலங்கையை மீண்டும் வழமை நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தினால் வழங்கக்கூடிய ஒத்துழைப்புகள் குறித்தும் கலந்துரையாடுவார் என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை ஐந்தாயிரம் ரூபாவால் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. சர்வதேச மற்றும் உள்ளூர் சந்தை நிலவரங்களுக்கு அமைவாகவே இந்த விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுனொன்று மூன்று லட்சத்து தொன்னூற்றி ஐந்தாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் பவுனொன்று மூன்று லட்சத்து அறுபத்தையாயிரத்து நானூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை நாற்பத்தொன்பதாயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தைந்தாயிரத்து அறுநூற்று எழுபத்தைந்து ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜேவிபி தலைவர்களின் இந்திய பயணம் இலங்கையின் அனைத்து அரசியல் கட்சிகளுடனும் இந்தியா கொண்டுள்ள நெருக்கமான உறவை வெளிப்படுத்துவதாக கூறப்படுகின்றது. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இந்தியாவுக்கு தமது முதலாவது அதிகாரப்பூர்வ பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இந்திய கலாசார உறவுகளுக்கான நிலையத்தின் அழைப்பின் பேரில் கடந்த ஐந்தாம் திகதி முதல் பன்னிரண்டாம் திகதி வரை அவரின் இந்த இந்திய விஜயம் அமைந்திருந்தது. இதன்போது இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் பிரதி தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பவன் கபூர் ஆகியோரை டில்வின் சில்வா உள்ளிட்ட குழுவினர் சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மற்றும் அதன் அடிப்படையில் இலங்கையில் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக அரசியல் தரப்புகள் தெரிவிக்கின்றன. இது இலங்கையில் தற்போதைய அரசியல் சூழலில் மிக முக்கியமான நகர்வாகும் என குறிப்பிடப்படுகின்றது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார வளர்ச்சி மற்றும் சமூக நலத்திட்டங்கள் குறித்து இதன்போது ஆலோசிக்கப்பட்டுள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அயலவருக்கு முதலிடம் மற்றும் மகாசர் தொலைநோக்கு பார்வையின் கீழ் இலங்கைக்கான இந்தியாவின் ஆதரவு இங்கு உறுதிப்படுத்தப்பட்டதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான போட்டிகளுக்காக இந்திய அணி இலங்கை வந்தடைந்தது. இரு அணிகளுக்குமான போட்டி நாளை கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டிகளுக்காக விசேட பாதுகாப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த போட்டியில் பங்கேற்பதில்லை என பாகிஸ்தான் அரசு முன்னர் தீர்மானம் எடுத்திருந்த நிலையில் இலங்கை அரசின் தலையீட்டினால் தீர்மானத்தை மாற்றிக்கொண்டு போட்டியில் விளையாட ஒத்துக்கொண்டது. அதனைத் தொடர்ந்து பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையில் நடைபெறவுள்ள போட்டிக்கு செல்லும் ரசிகர்களுக்கு பல அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.